ஆண்டுகளில் கொண்டு வந்தது ஜல்லிக்கட்டு மைதானம், கலைஞர் நூலகம். இதை தவிர ஒன்றுமே இதுக்கு செய்யவே இல்லை. ஆமாம், பார்த்துங்க, எங்கள் காலத்தில் கொண்டு வந்தது அந்த 40 வருஷம் நிறையாத, பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுகள் நிறையாத மாரியம்மன் தெப்பக்குளத்தை நிறைச்சணும். அதை கூட இன்றைக்கி கழிவு நீரெல்லாம் கலந்து மிகப்பெரிய இதாக இருக்குது. அதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட அன்றைக்கி கூட சொல்லிட்டு வந்தேன், நேரடியும் சொன்னேன். அதான் மாநகராட்சி கூட்டம் நடந்தால் நான் போகலான்னு நினச்சேன். தேர்தல் வர அறிவிக்க போகிறாங்களாம், அறிவிச்சா கூட்டம் நடக்காதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச பிறகு போவோம்.
சார் இப்போ இந்த பிஎம்
நாளைக்கு எங்கள் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நம்ம கமலா அருணாசலம் கல்யாண மகல்ல இருக்குது. நிறைய கேள்வி கேட்கணும்னு நினச்சா அங்கே வாங்க, நம்ம அங்கே நல்லா பேசிக்கலாம்.
அங்க
ஆனா இந்த
நாங்கள்
அதுக்கு மேல
ஆனா
இருந்தாலும் இங்க
கொஞ்சம்
அது இந்த முல்லை பெரியார்
ஒரு சில இப்போ
ஒரே ரெண்டு ரெண்டு கேள்வி மட்டும்.
ஒரு சில முக்கியமான
ஆனா முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் அந்த பணிகள்
இங்கே தான், இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு இது வந்து இந்த பகுதிக்கு நுழைவு வாயில் மாதிரி வச்சுருக்கோம். இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பணிகள்லாம் எங்கள் காலத்திலே தொடங்கப்பட்டு இப்போ இந்த பணிகள் இப்போ மெத்தனமாக இருக்குது. அது விரைவாக முடிக்கணும். இப்போ அந்த ஒப்பந்த பணியாளர் வந்து காலதாமதம், இந்த பணியாளர்கள் வந்து அவர் தனியாக எடுத்திருக்க அந்த பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குது, வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக கள ஆய்வு செய்யணும். நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரிமா அந்த பணியை சிறைவாக முடித்தா தான் நம்ம madurai மக்களுக்கு தங்குதடைந்து குடிநீர் கிடைக்கும். ஏன்னா வெயில் காலம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நீ யாரும் எங்கள் காலத்தில் என்ன முடிச்சிருப்போம். இப்போ நம்ம அமைச்சர் கூட, நகர்ப்புறத்துறை அமைச்சர் கூட என்கிட்ட சொன்னார், சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்டேன், நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் டிசம்பரில் நாங்கள் முடிச்சிருவோம், முத முத நாங்கள் இதுக்கிட்ட பெத்தானியாபுரம் அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம், உங்கள் தொகுதியில் தான் ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் இது வரைக்கும் பார்த்தாங்க இலவு காத்த கிளி மாதிரி தான் நான் உட்காந்துருக்கோம். எப்போ நடக்குன்னு பார்க்கலாம்.
இந்த புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு தமிழக அரசு தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே கொள்கையின் கீழே பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை நாடு முழுக்க ஒரு 14,000 ஸ்கூல்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் உருவாக்குறான். அந்த ஸ்கீம்ல அதோட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல tamilnadu அரசும் கையெழுத்திட போகுது. என்ன சொல்றீங்க?
அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு நிலையான கொள்கை கிடையாது. அந்த கல்வியே வந்து மாநில பட்டியலில் இருந்த கல்வி பட்டியலை இவங்க மத்தியில் கூட்டணியில் ஆட்சியில் இருக்கும்போது தான் மத்திய இதுக்கு கொண்டு வாங்க. மாநிலத்தில் இருந்ததை மத்திய அரசு எடுத்துக்கிட்டது. அப்போவே அம்மா அவர்கள், அவங்க அம்மா வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க, அறிக்கை கொடுத்தாங்க, அதெல்லாம் செஞ்சாங்க. அதே மாதிரி நீட்டு தேர்வு உங்களுக்கு தெரியும், அதுக்கும் காரணமாக இருந்தது இவங்க தான். கையெழுத்து போட்டுட்டு இங்கே இதை வந்து எங்களுக்கு ஒரு சூட்சமாக தெரியும், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு உதயநிதியெல்லாம் சொன்னார். இன்றைக்கி வேறு ரகசியத்தையும் சொல்ல மாட்டேன்னு அந்த திட்டமும் நிறைவேற மாட்டேன்றது. இது மாதிரி தான் அவங்களுக்கு முன்னுக்கு புறனாக முரணாக மக்களுக்கு சொல்கிறது ஒன்று, மத்திய அரசு எதுக்குற மாதிரி எதுக்கிறது.
நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், ஆனால் வலிக்கவும் செய்யாது. அது மாதிரி செய்கிறதா திமுகவுடைய கொள்கை எப்பொழுதுமே. அவங்க காலத்தில் எந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளும் காப்பாற்றப்பட்டதில்லை. தமிழுடைய உரிமை, தமிழுடைய எல்லாம் நமக்கான இது பூராமே பறி போயிருக்கு. கச்சத்தீவாக இருக்கட்டும், காவிரி பிரச்சனையாக இருக்கும், முல்லை பெரியார் பிரச்சனை, எல்லாத்துலேயும் நம்ம வந்து உரிமையை இழந்து தான் இருக்கோம்.
சார், இந்த தேர்தல் பத்திரம் விவகாரத்துல இப்ப வர்ற முடிவுகள்லாம் பார்த்தோம்னா, எந்தெந்த கம்பெனியில இடி ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடத்திருக்கிறாங்களோ இந்த கம்பெனி தான் நிறைய பணம் கொண்டிருக்காங்க bjp.
எல்லாமே மத்திய, ஆமாம்,
அப்ப இது மறைமுகமா மிரட்டி வாங்கப்பட்ட பணம்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அதை தான் நாமளும் நினைக்க முடியும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நாங்கள் மட்டும் வித்தியாசமாக நினைக்க முடியுமா? ஏன்னா அதான் அதுவும் இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அந்த நம்பர்கள்லாம் எந்தெந்த கம்பெனி என்ன ஏது என்பதை எல்லாம் விவரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, விவரமாக கொடுத்துருக்காங்க சார், விவரமா.
கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஆதென்டிகேட்டாக கொடுக்கணும். உச்ச நீதிமன்றம் நேற்று வேற கோடிட்டு காமிச்சாங்க.
அதுல அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, மாநில கட்சிகளும் வந்து அதுல பயனடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாரு அமித்ஷா.
யார்? அமித்ஷா. ஆமாம், மாநில கட்சி பயனடைஞ்சுன்னா அந்த எந்த கட்சி பயனடைஞ்சதுன்னு தானே கேட்கணும், பார்க்கறது அப்படித்தானே. அதனால் மத்திய அரசை பொறுத்தளவுக்கு அவங்க ஒன்றும் இதாக பாரதிய ஜனதா வந்து ஒரு பெரிய இதான பணம் இல்லாமல் மக்களை சந்திக்க நாங்கள் தயார்னு சொல்கிறதெல்லாம் சும்மா வெளிவேசம்தான் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆமாம்,
சார், இந்த ஏர்போர்ட்ல இது annamalai பேசுறப்ப இந்த போதைப் பொருள்லாம் bjp ஆளுகின்ற மாநிலங்களே பிடிச்சிருக்கிறாங்கன்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அவர் தெரியாம அறவேக்காடுத்தனமா பேசுறாரு எடப்பாடியார் பதில் போடுறாரு.
ம். அறவேக்காடு பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும், annamalai தான் அறவேக்காடு. இருக்கிறதுலே அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற மம்மதையில் அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது, மதிக்காதது, இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காடுத்தனமாக பண்ணுறவர் annamalai தான். அவர் போய் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்கிறாருன்னா இதை காட்டிலும் ஒரு இது இருக்கா? நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னா, நீ கத்துக்குட்டி. அரசியல் annamalai ஒரு கத்துக்குட்டி. இன்னைக்கு சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா? இது எப்பவுமே இருக்கிறது தான். தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், தேர்தல் முடிஞ்ச பிறகு தான், வாக்குப்பெட்டியை திறந்த பிறகு தான், வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் bjpக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். அப்போ அதுக்கு பிறகு annamalai இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும். எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில்? ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்தினையும் எல்லா மதத்தினையும் அரவணைச்சு போகிற அரசியல் இயக்கமாக இருக்கணும். ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல.
ஒரு மதத்தை முன்னிறுத்தி நடத்துகிறது என்பதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனவேதனை. எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்னைக்கு கூட்டத்தை பார்த்த உடனே, மோடிஜியை பார்த்து, பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே, அதெல்லாம் என்ன கூட்டம்? அழைத்து வரப்பட்ட கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டமா? வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு, மோடிஜி நல்லா பேசுகிறாரு, கேட்போம்னு வர்றாங்க. அதில் இவர் மதப்பாயிடுறார், ரொம்ப இதாயிடுறார், ஓவரா. இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எப்பவுமே இந்த மாதிரி இதாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் நல்லா பதில் கொடுப்பாங்க. அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும். இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன, ஆளுங்கட்சிக்கு போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் நல்லா இருக்கும் பசப்பசப்பா அப்படின்னு போகிறாங்க. போகிறவங்க போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, எங்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் annamalai இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், 30 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு முன்னாள் முதலமைச்சரை, ஒரு பொதுச் செயலாளரை, எங்கள் பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ மாங்காய் இனித்ததோ அப்படின்ற மாதிரி மாங்காய் புளித்ததோ என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்னா, இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்காரு, என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்காரு அண்ணாவை பற்றி பேசி. எனவே இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார். இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலேயே annamalai க்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம்.
சார், போன முறை வந்து
உங்களுக்கு செய்தி வந்துருச்சு, போதும்.
சார் ஒரு நிமிஷம் சார், அருமை சார்.
உங்களுக்கு எதிர்பார்த்தது
மீண்டும் சு வெங்கடேசன் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. போன முறை லட்சக்கணக்கான, ஆமா அறிவிச்சுட்டாங்க.
அறிவிச்சிட்டாங்களா?
மீண்டும் சு வெங்கடேசன் வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. போன வட்டம் அதிமுகவுடைய வேட்பாளர் தோத்ததுக்கான முக்கிய காரணம் இங்க இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் யாரும் ஒத்துழைப்பு தரல, அதனாலதான் தோத்தாங்கன்றது ஒரு குற்றச்சாட்டு.
யார் சொன்ன?
மக்கள் எல்லாம் உங்க தொண்டர்கள் எல்லாம் எங்கள்கிட்ட சொன்னாங்க.
அப்படியெல்லாம் உங்களோட அதுல மதிவான மட்டும் நான் சொல்றேன் கேளப்பா, மதிவான மட்டும் போய் சொன்ன யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவரை பத்தி இல்லை.
அதிமுக இந்த முறை
இந்த சொல்ற கேளு தலைவா, போன முறை எல்லாம் ஒத்துழைப்பு, என்ன எவ்வளவு ஓட்டு வித்தியாசம்? தம் மத நாடாளுமன்ற தேர்தலில் சு வெங்கடேசங்க எங்களுக்கு எவ்வளோ ஓட்டு வித்தியாசம்? 1.25 லட்சம் ஓட்டு, 1,40,000 1.25 லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். என்னங்க என்ன மதிவான அதை ஒத்துக்கிறியா?
ஆமா சார், ஆமா ஆமா ஆமா.
அப்போ எங்களை யார் எதிர்த்தா? இஸ்லாமியர்கள் போகவே முடியல. நாங்கள் பள்ளிவாசலுக்கு போகிறோம், கூட்டிகிட்டு போனோம், முதல்ல போனோம். நாங்கள் தான் எங்கள் அன்னைக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இன்னைக்கு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர், மேயர், வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் தான் ஃபேவர் பிளாக் போட்டிருக்காரு அந்த பள்ளிவாசலுக்கு. போனதுக்கு என்ன, உடனே வரக்கூடாது, தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்க, bjp கூட்டணியோடு வரக்கூடாது.
சொன்னாங்க. நீ ஊடகங்கள்லாம் அதை போட்டு அதிமுகவுக்கு எதிர்ப்பு, இஸ்லாமியர் நுழைய விடவில்லை அப்படின்லாம் ஹெட்டிங் நியூஸ் போட்டீங்களா? போடலையா? ஏன்னா அதுக்கும் தலையாமாவா?
ஆமா சார், போட்டோம்.
அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர், இந்த மாதிரி இயக்கங்கள்லாம், இந்த மாதிரி சமுதாயம்லாம் என்னாச்சு, எங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆதரிச்சதுனால தான் எங்களுக்கு வந்து சிறுபான்மை ஓட்டு மக்கள் தமிழ்நாடு, அதுவும் madurai யில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஓட்டு உழுகாத காரணம் வேறு எந்த காரணமும் இல்லை. கழக தொண்டர்கள் அருமையாக வேலை பார்த்தார்கள். எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமையாக பம்பரம் போல் வந்து வாக்கு சேகரித்தார். கூட்டம் கடலென திரண்டது. எல்லாரும் நல்லா தான் வேலை பார்த்தான். இந்த இதனால தான் இப்போ அப்படி இல்லை, நாங்கள் எதுக்குறோன்றது இஸ்லாமியர்களே இன்னைக்கு எங்களுக்கு பக்கம் இருக்காங்க, சிறுபான்மை எங்கள் பக்கம் இருக்காங்க. இந்த வாக்குகளை எப்படியாச்சும் இப்போ திமுகவுக்கு விழுகிற வாக்கு எங்களுக்கு விழுந்துரும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, எங்களை நாங்கள் bjp க்கு துணை போகிறோம். எப்படி பாருங்க, annamalai என்னன்னு எங்கள் தலைவரை இழிவாக பேசுகிறாரு, அவருக்கு நாங்கள் துணை போவோமா? ஏன்னா நாங்கள் அவளை இழிபிறவியா? புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்கள், எங்களுக்கு ஈடு இணையாக இது இல்லை. குண்டவே தொண்டையில் வச்சு நாங்கள் வாழ்ந்த தலைவனுடைய பரம்பரப்பா நாங்கள். எங்களை போய் இப்படியெல்லாம் அந்த இது திமுகவே என்ன ஆச்சுன்னு பயந்து போயிருக்காங்க. சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுக வாக்களித்துருவாங்க, நம்ம ஒன்றுமே செய்யலையே இந்த 3 ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி நேரத்தில். அது ரெண்டாவது மதிவான உனக்கு தான் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நீ இதா மாதிரி கேள்வி கேட்க முன்னால் உட்காந்துட்டு ஏதாச்சும் அறிவுபூர்வமான கேள்வி கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது. அரசு ஊழியர்கள் போனதை சொல்கிற கேளு, தொண்டர்கள் எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க சொல்கிற கேளு தலைவன்.
இல்ல சார், தொண்டர்கள் சொன்னாங்க சார், போன முறை தோல்விக்கு காரணம் வந்து நிர்வாகிகள் ஒத்துழைப்பு இல்ல.
அரசு ஊழியர்கள் எதிர்ப்பு, அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்தாங்க, யார நம்ம முதல்வரை எதிர்பார்த்தாங்க, வந்திருக்காரு வருவார், அவருக்கு நம்ம வாக்களிக்கணும், திமுக வாக்களிக்கணும். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், எல்லாம் சத்துணவு பணியாளர், இத்தனை பேருடைய வாக்குகளும் இன்னைக்கு எல்லாரும் களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, அவங்களுக்கு அல்வா கொடுத்துருச்சு இந்த அரசு, திமுக அரசு. எனவே அந்த மக்கள்லாம் இன்னைக்கு அதிமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்க அதிமுக வாக்களித்துருவாங்கன்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு இவர் பேசுகிறாரு, யாரு முதலமைச்சரே எங்கள் அதிமுகவை இதாக பேசுகிறார், bjp க்கு நாங்கள் பிடி சேர வரோன்றார். அங்கே இருக்கிற தலைவன் என்னன்னா அவன் இருக்கிற கடுப்பில் நம்ம கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு, இந்த மாதிரி எப்படி கூட்டணிக்கு கூட்டமே வரமாட்டேன்றாங்களே அப்படின்ட்டு இன்னும் அவர் என்னன்னா எங்கள் இழிவாக பேசுகிறார். இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்ன மாதிரி பார்த்துட்டு தானே இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் யார் நமக்கான கட்சி. இந்த அதிமுக தாங்க. ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத கட்சிங்க இது. உழைப்பவனே உயர்ந்தவன், உழைப்பவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது. மாறி நல்ல சிறப்பாக பண்ண மாமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காரு, ஜெயிச்சு இன்னைக்கு மக்கள் பணியாற்றிட்டு இருக்காரு. இன்றைக்கி அவருடைய காலத்தில் எவ்வளோ வளர்ச்சி பணிகள் நடக்குது. இது மாதிரி கழக தொண்டர்களை அது மாதிரி எங்கள் வேட்பாளர் வரும்போது களத்தில் நிற்க தீயா வேலை பார்க்க போகிறான். தீயா தீயா கழக தொண்டர் வேலை பார்க்க போகிறான். அரசு ஊழியர்களுக்கு ஆதரிக்கிறாங்க, எல்லா பேரும் சிறுபான்மையை ஆதரிக்கிறாங்க. ஆக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக 40 தொகுதியிலும் வெல்ல போது சரித்திர சாதனை படைக்க போறாரு எடப்பாடியார்.
இந்த 2026ல விஜய் களத்துக்கு வரும்போது திமுகவும் அதிமுகவும் கூட கூட்டணி வைக்கிற நிலைமை வரும்னு சொல்லி அவங்க கட்சி நிர்வாகி பேசுறாரு.
ஏங்க சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைய அப்படி தான் பேசுவாங்க. பேசும்போது அப்படி இதெல்லாம் ஒரு இதுதானே. 24 26 வரும்போது பார்த்துக்கலாம், அப்போ என்ன என்ன நிலைப்பாடுன்றது. இப்போவே எப்போவோ வர்றதுக்கு இப்போவே வா.
உங்களுக்கு பயம் இல்லையா?
என்ன எங்களுக்கா பயப்படக்கூடியது? இன்னும் சொன்னால் இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பித்தது திமுகவுக்கு தான் பாதிப்பு. அதில் இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க. உங்களவே பார்த்து பேசிக்கிறீங்க, கேமரா பார்க்கல. கேமரா விஜயுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்கே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அது ஒரு கோபம் அவங்களுக்கு, கோபங்களில் திமுகவுக்கு ஒரு கோபம். அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இல்லை. எங்களுக்கு இப்போ கிளியரப்பா, route clear, Anna DMK route clear. எங்களை மக்கள் இன்னைக்கு பார்த்துட்டாங்க. 450 ரூபா விற்ற சிலிண்டர் இன்னைக்கு எவ்வளவு ஊரில் கேஸு இன்னைக்கு 1100 ரூபா. ஏமாப்பா என்னம்மா எவ்வளோம்மா கேஸு? 1000 ரூபா. 100 ரூபா குறைச்சதுனால 1000 ரூபாயா? 1000 ரூபா. பெட்ரோல் 60 ரூபா விற்றது, இன்னைக்கு 100 ரூபா. அதில் 2 ரூபா குறைச்சிருக்காங்க. டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க 2 ரூபா. எதுவுமே செய்யலை, நம்ம மாநில அரசும் செய்யலை. விலைவாசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா, 1000 ரூபா கொடுத்தேன்னு இன்னைக்கு கூட விளம்பரம் பார்த்தேன். முழு விளம்பரம் பத்திரிகையில் கொடுத்துருக்காரு, நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு. பார்த்தா என்னென்ன திட்டங்களை அறிவிச்சு ஆறாருக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தோம்ன்றது. ஏறி இருக்க விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோளப்பொறி மாறிங்க. என்ன சொல்கிறீங்க? ஏப்பா உனக்கு நீங்கள் வந்திருப்பீங்க, பெட்ரோல் போட்டிருப்பீங்க, நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க, இப்போ எவ்வளோ செலவாகுது? ஒரு டீ கடை போனால் ஒரு டீ கடை இப்போ டீ எவ்வளோப்பா?
12 16 ரூபா, 10 ரூபா.
டீ கடை நீ வாங்குறது பெரிய கடையில், சாதாரண கடையில் நாங்கள் சாப்பிட்ற கடையில் எவ்வளோ பண்ணா நீ 10 ரூபா. அன்னைக்கு எவ்வளோ? 2 ரூபா 3 ரூபா இருந்தது டீ. இன்னைக்கு எவ்வளவு? சாதாரணமாக பாருங்க. ஒரு இட்லி 5 ரூபாய்க்கு போயிடுச்சுப்பா. 5 ரூபா 10 ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி. எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. இதில் என்ன கொடுத்தாலும் சரி, மத்திய அரசும் மாநில அரசும் மக்கள் வெறியில் இருக்காங்க. சிஎஸ்டியை போட்டு, சிஎஸ்டி வரியை போட்டு, வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மின் கட்டண உயர்வு தமிழகத்தில், இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்தியிருக்கு. 10 ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி, எந்த வரியும் விதிக்காமல் விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு எதுனா அதிமுக அரசு. அது 4 ஆண்டுகள் குறுகிய காலம். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, திமுகவுக்கு எப்பவுமே மக்களுடைய நலன் புரித எடுக்க மாட்டாங்க. அவங்க சுயநலமாக விளம்பரம் தான் தேடுவாங்களே ஒழிய, ஆளுங்கட்சி அதிமுக இருந்தால் அதுக்கு எதிராக என்ன செய்யலான்னு. உங்களுக்கு தடுப்பூசி உங்களுக்கு தெரியும், கொரோனா தடுப்பூசி அது போட்டால் செத்து போவாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களே அந்த நேரத்தில். இவங்க முரசொலியிலே வந்துச்சே, நடிகர் விவேக் இறந்ததுக்கு தடுப்பூசி தான் காரணம். இதனால இந்த தடுப்பூசி போடுற, கொரோனா தடுப்பூசி போடுற எத்தனை லட்சம் யூனிட் பாழாச்சு. அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தோன்னே அதை தொடர்ந்தாங்க. ஆக எப்பவுமே திமுகவை பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சாராத கட்சி அது. தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியது, குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியது கட்சி. வேற யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அந்த குடும்பம்தான் வாழையடி வாழையாக அந்த குடும்பம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. வேற இப்போ எங்கள் இதில் எத்தனை பேர் இப்போ மற்ற கட்சியெல்லாம், இப்போ காங்கிரஸில் கூட ஒரு தாழ்த்தப்பட்டவர் இன்னைக்கு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு தலைவர் ஆகிட்டார்ல. இந்த கட்சியில் என்னைக்கு எத்தனை ஆண்டு காலம் தலைகள் தான் நின்றாலும் வர முடியுமா திமுகவில் தலைவராக? அந்த கட்சியில் வருமா? இப்போவே நேரு சொல்கிறாரு, இன்ப நீதி என்னைக்கு வராரோ அவருக்கு நாங்கள் அவர் தோளில் தூக்கிட்டு போவோம், பவனி போவோம், கலைஞர் குடும்பத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம நேரு சார், நகர்ப்புறத்துறை அமைச்சர் மாண்புமிகு நேரு சார் சொல்கிறாரு, அண்ணன் ஏவா வேலு சொல்கிறாரு, அண்ணன் துரைமுருகன் சொல்கிறாரு, இந்த ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னும் அந்த குடும்பத்துக்கு தானே சொல்கிறாங்க. அதனால் அதை பற்றியே இல்லை. எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்கள் வழி தனி வழி, மக்களுக்கான, மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். மக்களை நம்புகிறார் எடப்பாடியார், தொண்டர்களை நம்புகிறார் எடப்பாடியார். அவருடைய எண்ணத்தை ஈடேற்றுகிறதா அதிமுக ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை, பொறுப்பு. எங்களுடைய கட்சியை நிலைநிறுத்துவது. அடுத்து வருகிற 2026 தமிழ்நாட்டுடைய ஏகபத்த எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அமரப்போறார். இருக்க 234 தொகுதியிலும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம், குறைஞ்ச 200 தொகுதியாச்சும் ஜெயிச்சிருவோம்ப்பா இன்னைக்கு பார்க்கும்போது. சரி, நாளைக்கு பேசுவோம் தம்பி. என்னக்கா அது?
இருக்காருன்னா, ஜெயலலிதாவை ஆமா, ஜெயலலிதாவை இன்சல்ட் பண்ண dmk இன்னும் மாறல, தொடர்ந்து வந்து பெண்கள் அவமானம் பண்ணிட்டே வர்றாங்க சொல்லியிருக்காங்க.
அம்மாவை பற்றி. ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து dmk ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாலும் admk மேல வந்து சாஃப்ட் கார்னரா வச்சிருக்காரு.
சாஃப்ட்காரன் இல்லை தலைவர், அது வேற மாதிரி, அது வேற மாதிரி, அது வேற மாதிரி செய்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்கிறாருன்னா, அவர் annamalai தமிழ்நாட்டுடைய தலைவர் என்ன சொன்னார் எங்கள் அம்மாவை பற்றி? அவர் என்ன சொன்னார்? இன்னைக்கு மோடிஜிக்கு தெரியுதுங்க. அப்போ கத்துக்குட்டி annamalai ன்னு நான் சொன்னது சரிதானே? அறவேக்காடு annamalai ன்னு சொன்னது சரிதானே? எங்க முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு, பக்கத்தில் உட்காந்து மாலை வாங்குறாரு, பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு, அரவணைக்கிறாரு. எங்க ஆனால் எடப்பாடியாரை போல ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்தில் சொல்கிறாரு. tamilnadu ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொன்ன பாரத பிரதமர் சொன்னார். அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசுகிற annamalai ஒரு அறவேக்காடா இல்லையாங்க? அதனால் இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு தலைவா. இதெல்லாம் சொன்னால் அப்படியே ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே ஏங்க கம்யூனிஸ்ட்டு ஒரு இடத்துல பாருங்கள், கம்யூனிஸ்ட்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்குங்க. பாருங்க, காங்கிரஸை கேரளாவில் எதிர்க்கிறாங்க. வந்தால் இது congress வந்துச்சுன்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ்லாம் நீ வெங்கடேஷுக்கு வந்து இன்னைக்கு ஓட்டுவே போட மாட்டாங்க காங்கிரஸ்காரவங்க யாரும். ஏன் தெரியுங்களா? அங்கே வந்து ராகுல் காந்தியை எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி போட்டிடுறாரு. அது இந்தியாவுங்க, நீ இந்தியாவை சுடுகாடாக்கணும்னா காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்றார். கம்யூனிஸ்ட் சொல்லியிருக்கு. அதே கம்யூனிஸ்ட் இங்கே நிற்கிது. அந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ்காரங்க ஆதரிப்பாங்களா? சோத்துல உப்பு போட்டுருங்க, ஆதரிப்பாங்களா? ஐயா ஐயா நான் இங்கே வாங்க, நாளைக்கு வாங்க ஐயா, நாளைக்கு வாங்க, ஈவினிங் வாங்க, நம்ம பார்ப்போம், பேசுவோம். சரி வாங்க, நன்றி, வாங்க வாங்க.
தமிழ்நாட்டுக்கு எப்ப வந்தாலும் திருக்குறள் சொல்றவர் தமிழ்ல பேசுறேன்னு இருக்காரு மோடி, அதை எப்படி பாக்குறீங்க?